இருக்கு. ரெண்டு பெண் ரெண்டு பெண்ணு ஆளாயிருக்கு கீழே வீட்டுல.
யாருக்கு? கீழே வீட்டில். சரி.
ஆமா, அப்ப அந்த பெண்ணை கட்டி கொடுக்கன்னு நினைப்பல்ல.
ஆ, என்ன பண்ணல?
வார வார மாப்பிள்ளை வீட்டுக்காரர போறான்.
ஆ
ஆமா, குசும்பு இழுத்து விட்டு ஊருக்கு அனுப்பி விட்டுட்டா.
சரி. அப்படியா?
ஆ
நான் எட்டாவது பிறந்த மகா எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மன்னன்னு சொல்லி அத்தனையும் தட்டி கழிச்சா.
ஜாலியாயி.
ஆஹா,
எங்க அப்பா என் மேல உள்ள பாசத்தை கொண்டு சுயமுறை ஏற்பாடுகளை நடத்தினார்.
கேட் ஆமாய்யா
என் மேல ஆசைப்பட்டவங்க என் அழகுல மயங்கி அத்தனை பேர் வந்தாங்க.
வந்தாங்க.
கூட்டத்தோட கூட்டமா எங்க அக்கா புருஷன் மதுரையில இருக்காரு மீனாட்சி மாப்பிள்ள சொக்கேன்.
யாரு? ஆமா சொக்கேன்.
சொக்கேன் குள்ள மனுஷன், அவரும் குள்ளமா கூட்டத்துல உட்கார்ந்துருக்காரு.
அவர் பேசான மதுரையில் இருக்காம இங்க கூட்டத்துக்குள்ள வர்றாரு.
ஆ
ஆ, மதுரையில் இருக்கலாமல அவர் பாட்டுக்கு.
இவர் மேல ஒரு ஆசைதான்.
அப்படியா?
ஆசை யாரை விட்டுச்சு?
அதான் ஆசை யாரை விட்டுச்சு?
பிறகு அப்போ இந்த மதுரை சொக்கனும் கூட்டத்தோட கூட்டமா குள்ள மனுஷன் வந்து உட்கார்ந்துருக்கிறார்.
அதானே
எங்க அப்பா என் கையில் ஒரு மாலையை கொடுத்து சுழட்டி எறிய சொன்னார்.
உட்கார்ந்தாரு. தெரிய சொன்னார்.
சுழட்டி எறிந்த மாலை சொக்கன் கழுத்துல போய்.